திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 493, அதிகாரம் இடனறிதல். பாரத போரின் 10வது நாள். பாண்டவர்கள் தேவ வியூகத்தை அமைத்தனர், கௌரவர்கள் அசுர வியூகத்தை அமைத்தனர். தேவயூகத்தில் பாண்டவர்கள் பாஞ்சால தேசத்தின் சிகண்டியை முன்னிறுத்தினர். சிகண்டி ஒரு சோம்பேறியாக இருந்தாலும் வில்வித்தையில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். அவருடைய லட்சியமெல்லாம் பீஷ்மரை எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்பதுதான். போரிலே பீஷ்மர் எதிரிலே அர்ஜுனனுடைய தேரிலே சிகண்டியை பார்த்தார். சிகண்டி இப்பொழுது ஆணாகி மாறி இருந்தாலும் பிறப்பிலே அவர் ஒரு பெண். சிகண்டியை பெண்ணாக மட்டுமே பீஷ்மர் பார்த்து அறிமுகமாயிருந்ததால் போர்க்களத்தில் அவளை கண்டதும் வில்லினை கீழே வைத்தார். அர்ஜுனர் அச்சமயத்தில் அவரை தாக்கினார். அதே நேரத்தில் அர்ஜுனருக்கு துணையாக இருந்த சிகண்டியும் பல கணைகளை இடையே தொடுத்தார். போராற்றலும் பேராற்றலும் உடைய பீஷ்மரை ஓராற்றலும் இல்லாத சிகண்டி சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருந்து போர் செய்ததால் 10ஆம் நாள் போர் வெற்றியில் முடிந்தது. பீஷ்மரும் மாண்டார். சரியான இடத்தை தேர்வு செய்து வலிமை உடையோருடன் கூடி நின்று பகைவருடன் யார் போரிடுகிறாரோ அவர் வலிமை இல்லாதவராக இருந்தாலும் கூட வலிமை உடையவரை வெல்வார் என்பதனை ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். திறனை அறிந்தால் வெற்றி, அதனுடன் இடமும் அறிந்தால் மெகா வெற்றி.